நான் அறுபத்தி நான்கு வயதுடைய பெண்மணி. எனக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் காய்ச்சல் வந்து சரியாக சாப்பிட முடியவில்லை. அதனால் மருத்துவரை நாடிய போது சர்க்கரை டெஸ்ட்டு செய்ய சொன்னார்கள். பதினஞ்சு பன்னிரெண்டு இருபத்தி நாலில் சர்க்கரை பரிசோதனை செய்ததில் சாப்பிடுவதற்கு முன் ஏசி நூற்றி ஐம்பத்தேழு, சா சாப்பிட்ட பிறகு பிசி நூற்றி பதிமூணு இருந்தது. ஒரு வாரம் கழித்து இருபத்தி ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டெஸ்ட்டு செய்தபோது ஏசி நூற்றி எழுபத்தொன்னும் பிசி நூற்றி நாற்பத்தேழும் இருந்தது. நான் சுக்ரன் டிவி புதுக்கோட்டை துரைராஜ் ஐயா அவர்களிடம் அடிப்படை ஜோதிடம் கற்றேன். அப்போது அவர் திரு ரமணி என்பவர் மருத்துவ ஜோதிட ஆராய்ச்சியாளர், சர்க்கரை நோய்க்கு மருந்து தருகிறார் என சொல்லியுள்ளார். எனவே திரு ramani maruthuva ஜோதிடரை ஃபோன் மூலம் தொடர்பு கொண்டதில் பன்னீர்ப்பூ சொட்டு மருந்து கூரியரில் அனுப்பி வைத்தார். அதனை காலை மற்றும் இரவு சாப்பிடுவதற்கு முன், சாப்பிடுவதற்கு பின் கால் டம்ளர் தண்ணீரில் ஐந்து சொட்டு மருந்து ஊற்றி குடித்து வரச் சொன்னார். அவ்வாறு சொட்டு மருந்து குடித்த பிறகு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி சர்க்கரை டெஸ்ட்டு எடுத்ததில் சாப்பிடுவதற்கு முன் ஏசி நூற்றி நாற்பது, சாப்பிட்ட பின் பிசி நூற்றி முப்பத்தைந்து இருந்தது. சொட்டு மருந்து தொடர்ந்து குடித்து கொண்டு வருகையில் மார்ச் ஒன்பதாம் தேதி டெஸ்ட் எடுத்ததில் சாப்பிடுவதற்கு முன் ஏசி நூற்றி நான்கும் சாப்பிடு சாப்பிட்ட பிறகு பிசி நூற்றி முப்பத்தைந்தும் இருந்தது. எனவே சர்க்கரை நோய்க்கு திரு ரமணி மருத்துவர் அளிக்கும் சொட்டு மருந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது என்று மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் திரு ரமணி மருத்துவரை அணுகி பன்னீர்ப்பூ சொட்டு மருந்து வாங்கி உபயோகப்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.